இன்றைக்கி நாம் கனவா மீன் வச்சு ரெண்டு விதமான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரெண்டுமே சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான சுவையில் இருக்கும். ஒன்று வந்துட்டு கனவா சிக்ஸ்டி ஃபைவ், இன்னொன்று வந்துட்டு kanava Thokku. இது ரெண்டுமே செய்கிறதுக்கு அதிகமாக டைம் எடுக்காது, ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு நாம் kanava sixty five எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, கூடவே அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கூடவே ஒரு டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிருக்கு பதிலாக நீங்கள் எலுமிச்சை பழ சாரம் சேர்த்துக்கலாம். இப்போ அரை கிலோ கனவாவை நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு இந்த கனவா எல்லாத்தையுமே இந்த மசாலா கூட சேர்த்துட்டு நல்லா வரவிடுங்க. எல்லா கனவாலையுமே இந்த மசாலா படுற மாதிரி நல்லா வரவிட்டு இதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. இந்த மசாலாலேயே இது நல்லா ஊறட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா இது மாதிரி விரிஞ்ச கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் எண்ணெயை கொஞ்சம் குறைச்சி ஊற்றி தான் பொரிச்சு எடுக்க போகிறேன். நீங்கள் எண்ணெய் அதிகமாக சேர்த்தும் பொரிச்சு எடுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா விரவி வச்சிருக்க கனவாவை இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பரத்தி சேர்த்துக்கோங்க. ஒன்றுக்கு மேலே ஒன்றா இருக்கிற மாதிரி சேர்த்துக்காம இந்த மாதிரி விரித்து சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா இது பொரிஞ்சதும் இது மாதிரி அடுத்த பக்கமாக திருப்பி போடுங்க. எல்லா கனவாவையும் அந்த எண்ணெயில் அந்த கடாயில் படுற மாதிரி இந்த மாதிரி திருப்பி போட்டுடுங்க. திருப்பி போட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி லைட்டாக பெரட்டி விடுங்க. இதை பெரட்டி விட்டு இந்த அளவுக்கு செவந்து வர வரைக்கும் பொரிச்சு எடுங்க. இப்போ அவ்வளோதான், கனவா சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீதி இருக்கிற எண்ணெயிலேயே அடுத்து இருக்கிறதையும் சேர்த்து பொரிச்சுக்கோங்க. ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் பொரிக்கும் போது இந்த மாதிரி பரத்தி சேர்த்து பொரிச்சுக்கோங்க. இது மாதிரி கடாய் இல்லைன்னா நீங்கள் தோசை கல்லையும் இந்த கனவாவை சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். கடைசியாக நீங்கள் பொரிக்கும்போது இந்த மாதிரி பாதிக்கு பொரிச்சிட்டு திருப்பி போட்டதுக்கு அப்புறமா இதோட ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலையும் ரெண்டு பச்சை மிளகாயை விதை எல்லாத்தையுமே எடுத்துட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி சேர்த்து இந்த கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் பொரித்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையும் மொறு மொறுன்னு வந்துட்டு அந்த பச்சை மிளகாயோட நிறமும் மாறினதுக்கு அப்புறமா இது எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துருங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சுலபமாக நல்ல சுவையான நல்ல மொறு மொறுன்னு கனவா சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்கெல்லாம் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இனி நாம் kanava Thokku செய்யலாம். அது செய்கிறதுக்கு இதே மாதிரி அரை கிலோ அளவுக்கு கனவாவை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துட்டு தண்ணி எல்லாமே வடித்து எடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு எடுத்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வத்தல் பொடி அப்படிங்கிறது வந்து நல்லா காரமாக இருக்கும். உங்களுக்கு காரம் குறைச்சி சாப்பிட பிடிக்கும்னா நீங்கள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் உப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதை நல்லா வரவிடுங்க. இதை நல்லா வரவுனதுக்கு அப்புறமா இதை வந்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் மூடி போட்டுட்டு ஊற விட்டுடுங்க. இப்போது இது ஊறக்கூடிய நேரத்திலேயே ஒரு மிக்சி ஜாரில் பாதி பல்லாரியை இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பதினஞ்சு சின்ன உள்ளியை இது மாதிரி தோலை உரித்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு நல்லா பழுத்த தக்காளியை இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு காஷ்மீர் வத்தலை ஒரு பத்து நிமிஷம் சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டு இது கூட சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. காஷ்மீரி வத்தல் இல்லாதவங்க ஒரே ஒரு நார்மல் வத்தல் மட்டும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ நாம் ஏற்கனவே kanava sixty five பண்ணோம்ல, அதில் பொரிச்சதுக்கு அப்புறமா மீதி இருக்கிற எண்ணெயிலேயே இந்த மசாலா எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த எண்ணெயில் செய்ய விருப்பம் இல்லாதவங்க புதுசாக எண்ணெய் ஊற்றி செஞ்சுக்கோங்க. இப்போ இதை ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் லைட்டாக தண்ணி விட்டு அலசி அந்த தண்ணியை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வற்றிட்டு இஞ்சி பூண்டு தக்காளி உள்ளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிடுங்க. இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாம் வற்றிட்டு பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போது நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கோம்ல கனவா, அது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாலேயே இதை நல்லா புரட்டி எடுங்க. இப்போ கனவாலேருந்து தண்ணி விட்டு வரும், கொஞ்சம் லூஸான மாதிரி தான் இருக்கும். இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வற்றி வர வரைக்கும் இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வற்றிட்டு ஒரு தொக்கு மாதிரி இருக்குது. இப்போ இதோட ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் இது மாதிரி நீளவாக்கில் நறுக்கிட்டு விதை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு சேர்த்துருங்க. இது நல்லா காரசாரமாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். காரம் சாப்பிட பிடிக்காதவங்க நான் சொன்ன மாதிரி அரை டீஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. அப்போ காரம் வந்து மீடியமாக இருக்கும். கருவேப்பிலை பச்சை மிளகாய் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை நல்லா கிண்டி எடுங்க. கிண்டி எடுத்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சாதத்தோட விரவி சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் இந்த ரெண்டு ரெசிபியுமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இன்றைக்கி பார்த்தா இந்த ரெண்டு ரெசிபியுமே உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.